ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் இருபத்தி ஏழு. இதற்கு மேல் அவரால் பேச முடியுமா? வாயை மூடிக்கொண்டு சாப்பிட்டு கிளம்பிவிட்டார். இப்போதுதான் மற்றவர்களுக்கு மூச்சே வந்தது. சக்திவேல் மட்டும்தான் சின்ன புன்னகையுடன் குணசீலனை பார்த்தபடி இருந்தான். பூமதிதான் சக்திவேலை பார்த்தபடி இருந்தாள். அவன் ஏதாவது தப்பா எடுத்துக்கொள்வானோ என்ற பயம். அது அவனுக்கு புரியலை. என்ன என்றான் ஒற்றை புருவத்தை உயர்த்தி கெத்தாக. அந்த அழகில் மயங்கி போன பூமதி இல்லை என்பது போல் தலையாட்டினாள். விருந்து முடிந்து அனைவரும் கிளம்பியதும் வீட்டினர் மட்டும் இருந்தார்கள். இன்னும் பத்து நாள் தான் இருக்கு திருமணத்துக்கு. யார் என்ன வேலை பார்ப்பது என்று பிரித்து கொண்டார்கள். சாப்பாடு கடையில் ஆர்டர் பண்ணிவிடலாம் என்றான் சக்திவேல். அவர்களுக்கும் அது சரி என்று தோன்றியது. அவர்கள் ஊரிலேயே இப்படி விசேஷங்களுக்கு சமைத்து கொடுப்பவர்கள் ஐந்தாறு பேர் கான்ட்ராக்டர்கள் இருக்கிறார்கள். அதனால் அங்கேயே கொடுத்து விடலாம் என்றார்கள். அப்புறம் என்ன, தாலி சேலை எடுக்கணும். அதை இங்கே நம்ம முறைப்படி தாலியும் தங்கச் செயினும் வாங்கிடறோம் என்றார் அப்பத்தா. அப்புறம் துணிமணிதான். உங்கள் எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்றேன், இங்கேயே எடுத்துக்குங்க. எனக்கும் பூமதிக்கும் பட்டுச்சேலை வேஷ்டி எல்லாம் நான் காஞ்சிபுரத்தில் எடுத்துடுறேன் என்றவன் அப்போவே குணசீலனுக்கு ஒரு பெரிய தொகையை அனுப்பியவன் குடும்பத்தார் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி துணி எடுத்து கொடுத்துரு என்றவன் தாலிக்கும் செயினிக்கும் அப்பச்சி கிட்ட கொடுக்கலாம் என்று நினைத்த போதே அவனை புரிந்து கொண்ட அப்பச்சி மெல்ல முருகேசங்கிட்ட கொடுத்துரு என்றார். அவனும் சரி என்று அவரிடம் கொடுத்துவிட்டு மற்ற செலவுகளுக்கு என்று ஒரு தொகையை அப்பச்சி கிட்ட கொடுக்க போக, போதும் என்கிட்ட காசு இருக்கு மச்சான், நானே மற்ற செலவுகளை பார்த்துக்கிறேன் என்று பூமதி சொல்ல அவளை பார்த்தவன், உன்கிட்ட இருக்கிற பணத்தை உன் இஷ்டப்படி செலவு பண்ணு, யார் வேண்டாம்னா, நான் சம்பாதிக்கிற நான் சம்பாதித்த சம்பாதிக்கிற ஒவ்வொரு பைசாவும் இனி உனக்கு உனக்கு மட்டும்தான் என்றான். அடடா, என்னமோ பெருசாக செய்கிற மாதிரி பேசுகிற, நாட்டில் இருக்கு நீ என்னமோ பெருசாக செய்கிற மாதிரி பேசுகிற, இந்த நாட்டில் இருக்கிற கல்யாணமான ஒவ்வொரு ஆம்பளையும் இதைத்தாண்டா செய்கிறானுங்க, நீ என்னமோ புதுசாக செய்கிற மாதிரி சொல்கிற என்று குணசீலன் சொல்ல, ஐயோ இவன் ஏன் இப்போ வாயை திறக்கிறான் என்று பயந்து போனார்கள் மற்றவர்கள். பூமதி திருமணம் முடியும் வரை அல்லு விட் பூமதி திருமணம் முடியும் வரை அல்லு விட போறான் குணசீலன். பாவம், அவன் யதார்த்தமாகத்தான் பேசுகிறான். இவர்களுக்குத்தான் அவன் பேசுவதெல்லாம் பயத்தை கொடுத்தது. ரொம்ப சரியா சொன்னாய். எல்லா கணவன்களின் சம்பாத்தியமும் முதலில் மனைவிக்கு, அப்புறம் பிள்ளைகளுக்குத்தான். அந்த அறிவு உன் மாம மகளுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நிச்சயத்துக்கு பட்டுச்சேலை நகை போட்டு பரிசம் போடுறது தானே நம்ம வழக்கம்.
அட, நான் ஊரிலேயே இல்லை, எனக்கு அது தெரியலைன்னா பரவாயில்லை, பிறந்ததுலேருந்து நம்ம ஊரில் தானே இருக்கிறா இவ. ம் ஓ மாமா மக, அவளுக்கு இதெல்லாம் வழக்கம்னு தெரியாதா? விசாலாட்சியை காட்டி, மேடம் அவளுக்குன்னு நான் வாங்கின சேலை நகை எல்லாம் காட்டும்போது அச்சோ எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியா, விலை கூட இருக்கும் போல, எனக்கு இப்படி வாங்க வேண்டாம்னு சொல்கிறா, இதுக்கு என்னடா அர்த்தம் என்று குணசீலனை கேட்க, உண்மையில் அமைதியான அடக்கப்பட்ட அவன் கோபத்தை கண்டு அனைவருமே கொஞ்சம் கவலைப்பட்டார்கள். ஆனால் அவன் பேச்சுக்கெல்லாம் அலட்டாமல் பதில் சொன்னான் குணா. அவ பணங்காசுக்கு பட்ட கஷ்டம் அப்படி, அவளை இந்த மனநிலையில இருந்து மாற்ற வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்கு என்றான். அவனை முறைத்தவன், என்னையே குறை சொல்லுடா என்றான். பிறகு, உனக்கு முகூர்த்த சேலை உனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க நீ என் கூட வர்றியா என்று கேட்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுங்க என்றாள். சரி என்றவன் அன்று இரவு ராமநாதன் விசாலாட்சியுடன் காரில் மதுரை சென்று அதிகாலை ஃப்ளைட்டில் சென்னை சென்றார்கள். அவன் இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு என்று சேரவில்லை. விசிட்டிங் டாக்டராகத்தான் இப்போது நாலைந்து மருத்துவமனைகள் சென்று கொண்டிருக்கிறான். முதலில் திருமணம் முடியட்டும், பிறகு ஷர்மிளா கொடுத்த வேலையை முடிக்கணும், அதன் பிறகுதான் சென்னை ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ஒன்றில் சேரணும் என்று முடிவு எடுத்தான். ராமநாதன் சொன்ன வக்கீல் வீ வக்கீல் வீட்டை ரெஜிஸ்டர் பண்ண எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிவிட்டார். உடனே ரெஜிஸ்டரும் பண்ணிவிட்டான். அடுத்து கார். வெளிநாட்டு காரெல்லாம் வாங்க அவன் ஆசைப்படலை. எனவே ஓரளவு தரமான நம்ம நாட்டு காரை தான் வாங்கினான். இதற்கு இடையில் மும்பையில் முன்பு ஆபரேஷன் செய்த நோயாளி இப்போது அட்மிட் ஆகி இருப்பதாகவும் ஒரு முறை வந்து போகவும் என்றார்கள். ஸ்பெஷல் டாக்டர் இப்படி வந்து போனால் செலவு அதிகமாகும். ஆனால் வசதியானவர்கள் விரும்பினால் கூப்பிடுவார்கள். மும்பை சென்றான். நோயாளியை பரிசோதித்துவிட்டு ஆபரேஷன்ல எந்த சிக்கலும் இல்லை, உணவு கட்டுப்பாடு சரியில்லை என்று கண்டுபிடித்தவன், இனியும் ஒரு முறை இந்த மாதிரி நீங்க வந்தால் உங்களை காப்பாற்றுவது ரொம்ப கஷ்டம் என்று நல்ல விதமாக நோயாளிக்கு எடுத்து சொல்லி தினமும் மூணு கிலோமீட்டர் வாக்கிங் போங்க என்றான். ஏற்கனவே பல டாக்டர்கள் இவருக்கு ஆபரேஷன் செய்தால் உடல் தாங்காது, சக்சஸ் ஆகாது என்று கைவிட்ட கேஸ். அதனால்தான் இவனை கூப்பிட்டார்கள். பிழைத்து விட்டார். அந்த சந்தோஷத்தில் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போய்விட்டது. அதுதான் இப்ப பிரச்சனையாகிவிட்டது. வசதியான வசதியானவர் என்பதால் ஸ்பெஷல் டாக்டரை வரவழைத்து விட்டார்கள். சக்திவேல் மும்பை வந்ததால் வேறு சில சிக்கலான நோயாளிகளையும் வரவழைத்தார்கள். அவன் சோதனைகள் செய்து பார்த்துவிட்டு ஒருத்தருக்கு மட்டும் உடனே ஆபரேஷன் பண்ணணும் என்றான். அவர்களும் சரி என்று விட மறுநாள் தங்கி ஆபரேஷனை முடித்து விட்டு வந்தவன் ஏற்கனவே பிளான் பண்ணியபடி மெய்யம்மை விசாலாட்சி கூட காஞ்சிபுரத்திற்கு புது காரில் சென்றான்.
சென்றான். சுனில் கேலி செய்தான். என்னதான் டாக்டராக இருந்தாலும் சரி, ஆர்மியில் இருந்தாலும் சரி, இந்த பெண்களுக்கு நகை புடவை மேல் இருக்கிற மோகம் போகாது டாக்டர் என்று அவன் கேலி செய்ய, இருடா மவனே, ஐயோ புடவையில் ஆளை கொல்றடி, இனிமேல் வாரத்தில் ரெண்டு நாள் பேசாமல் புடவை கட்டேண்டி என் என் லட்டு அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு என்கிட்ட வருவாயில்ல, அப்போ இருக்குடா உனக்கு என்றாள் மெய்யோ. அது என்னமோ உண்மைதாண்டி. அதுவும் டாக்டர்களுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் டியூட்டியை போட்டு ஆளை கொன்னுடுறானுங்க. வந்ததும் குளித்ததும் சாப்பிட்டதும் தூங்குறது தான் சொர்க்கமாக இருக்கும். இதில் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் மறந்தே போயிடும். அப்புறம் எப்படி கொஞ்சறதெல்லாம் ஞாபகம் வரும்? ஆனால் தூங்கி எழுந்தபோது பொண்டாட்டி சேலை கட்டி அப்படி இப்படி என்று நடந்து போகும்போது மூடு பிச்சுக்கும். உண்மைதான், நம்மூர் ஆண்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் போடும்போது மனைவியை ரசிப்பார்கள் தான். ஆனால் உடனே ஆள வேண்டும், அவளை உடனே ஆள வேண்டும், அவள் கைகளுக்குள் வரவேண்டும் என்ற உரிமை எல்லாம் இந்த புடவை கட்டினால்தான் மோகம் பிச்சுக்கிட்டு போகும். இதுக்குத்தானே சேலை எடுக்கும்போது எவ்வளவு செலவானாலும் சகித்து கொள்கிறோம் என்று நினைத்தான் சுனில். நான்கு மாதங்கள் பூமதியோடு இருந்ததால் அவளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்று சக்திவேலை விட மெய்யம்மைக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் பாவம் அவளை லீவு போடச் சொல்லி அழைத்து வந்திருக்கிறான். மெய்யம்மை சொன்னது, டாக்டர் முகூர்த்தப்பட்டு ஓரளவு நல்ல விலையில எடுக்கலாம், டூ காஸ்ட்லி வேண்டாம். அதற்கு பதில் பூமதிக்கு அழகான ஐந்தாறு சின்ன பார்டர் போட்ட ஃபேஷன் பட்டுப்புடவை எடுக்கலாம் என்றாள். விசாலியும் ஒத்துக்கொள்ள பட்டுச்சேலை, காட்டன் சேலை, முகூர்த்தப்பட்டிற்கு இணையான பட்டு பிளவுஸ் டிசைன் பண்ண சொல்ல தைக்க சொல்ல உள்ளாடைகள் முதல் அனைத்தும் வாங்கினார்கள். காஞ்சிபுரத்தில் புடவை மட்டும் எடுத்தவர்கள் திரும்ப வீட்டிற்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுத்த பிறகு ஷாப்பிங் மால் வந்து அனைத்தும் வாங்கினார்கள். மெய்யம்மையும் விசாலாட்சியும் கூடவே சென்றான் சக் கூடவே சென்றான். சக்திவேலுக்கு அந்த பொறுமையெல்லாம் இருக்கவே இல்லை. காஞ்சிபுரத்தோடு கலந்து கொண்டான். பூமதியின் சித்தி, அத்தை, பூமா, பூஜா, அப்பச்சியின் மனைவி அப்பச்சியின் மனைவிக்கு, விசாலாட்சி, மெய்யம்மைக்கு என்று அனைவருக்குமே பட்டுச்சேலை எடுத்தான். பூமா, பூஜா, பூமதி மூன்று பேருக்கும் ஒரே மாதிரி நெக்லஸ் மெய்யம்மைதான் இன்னொரு நாள் சக்திவேலுடன் சென்று வாங்கி கொடுத்தாள். அன்றே சுனிலுக்கும் அவனுக்கும் குணாவுக்கும் தேவையானதை வாங்கினான். இதற்கே திருமணம் திருமண நாள் நெருங்கிவிட்டது. அங்கே குணசீலன் ஆயா, மாமா, அத்தை, அம்மா, தங்கச்சிகளை கூட்டி போய் மதுரையில் அவரவர்களுக்கு பிடித்த மாதிரி எடுத்து கொடுத்தான். ஆச்சிக்கும் அப்பச்சிக்கும் அவர்கள் கட்டுவது போல் சேலை வேட்டி வாங்கி கொண் வாங்கினான். பூமதியும் உடன் வந்தாள். அவளுக்கும் சில புடவைகள் எடுத்து கொள்ள சொன்னான். மற்றபடி வேற சீர் எதுவும் வேண்டாம், நாங்க எங்களுக்கு தேவையானதை சென்னையில் வாங்கி கொள்கிறோம் என்று சக்திவேல் சொல்லிவிட்டதால் வேற எதுவும் வாங்கலை. மற்ற திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் செய்தார்கள். நல்ல நாள் பார்த்து தாலியும் செயினும் செய்ய கொடுத்து வாங்கினார்கள். கை இடைப்பட்ட நாட்களில் அப்பச்சிக்கும் குணசீலனுக்கும் ஃபோன் பண்ணி பேசினான் சக்திவேல். பூமதி கூட பேசவெல்லாம் அவன் நினைக்கவே இல்லை, நேரமும் இல்லை. நாளை மறுநாள் திருமணம். புது காருடன் ஊருக்கு வந்தான். புத்தம் புதிய காரை பார்த்து அனைவரும் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் பூமதிக்குள் பயம்தான் வந்தது. இருவரும் தனியாக பேசிக்கொள்ளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கலை, முயற்சி செய்யவும் இல்லை. இருவரும் அவரவருக்கு வாங்கியதை கொடுத்தான். பூமா பூஜாவுக்கு வாங்கியதை பூமதியிடம் கொடுத்து, சேலையை இப்ப கொடுத்துரு, நகையை கல்யாணத்தன்னைக்கு நாத்தனார் சீரா கொடுத்துரு என்றான். எதுக்கு மச்சான், தங்கத்தில் பணம் தான் போடுவாங்க இங்கே எல்லாம் நாத்தனார் சீருக்கு. இங்கே நம்ம சொந்தத்தில் புதுசாக தங்கமெல்லாம் கொடுத்தா கேலி பேசுவாங்க. இவங்க இருந்த இருப்பு தெரியாதாக்கும், நாலு காசு வந்ததும் ஆட்டம் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. சொன்னா சொல்லட்டும், நீ கஷ்டப்படும் போதே உன் தோழிகள் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாய் தானே, இப்போ உன் பேரில் கோடி கோடியாக பணம் இருக்கும்போது அவங்களுக்கு செய்ய வேண்டாமா என்றான். செய்யணும் தான், அவங்க கல்யாணத்துக்கு நம்ம செய்யறது வேற என்று அவள் தயங்க, அடுத்தவங்களுக்காக நாம் வாழ முடியாது பூமதி. குணா பற்றி உனக்கு தெரியும் தானே, அதிகமாக நாம் எது செஞ்சாலும் வாங்க மாட்டான். இதெல்லாம் முறை, அப்போ வாங்கித்தானே ஆகணும். குணா வேலைக்கு போய் சம்பாதிக்கலை, பூமா பூஜா கல்யாணத்துக்கு அவன் எதுவும் செய்ய முடியாது, அதுதான் நாம் இப்படி செய்வோம் என்றான். ம் ம் அதுவும் சரி என்றாள். சக்திவேல் தனியாக தங்கச்சிகளுக்கு பட்டுப்புடவை எடுத்து வந்ததை பார்த்த குணசீலன், ம் சும்மாவே ஆடுங்க சக்தி என்னே சக்தி என்னேன்னு, இனி இதுகளை பிடிக்கவே முடியாதுடா என்றான் சலிப்பாக. நான்கு நாட்கள் முன்பே பூமா பூஜாவுடன் பியூட்டி பார்லர் சென்று வந்தாள் பூமதி. அவளுடைய தோழிகளுக்கு அவரவர் அம்மா வீட்டிற்கு சென்று பத்திரிகை கொடுத்துவிட்டு ஃபோன் பண்ணி தோழிகளுக்கு சொன்னாள். அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். பூமதி வாழ்க்கை இப்படி அந்தரத்தில் நிற்குதே என்று அவள் தோழிகள் ரொம்ப கவலைப்பட்டார்கள். குணசீலனைப் போலவே அவர்களுக்கும் அவர்களுக்கும் தெரிந்தது பூமதி சக்திவேலை தவிர வேற யாரையும் திருமணம் செய்ய மாட்டாள் என்று. அதனாலேயே ரொம்ப வருத்தப்பட்டார்கள். இப்ப அவள் ஆசைப்பட்ட மாதிரி அவள் மச்சானையே அவள் திருமணம் செய்து கொள்வதில் அவர்களுக்கு பெரும் நிம்மதி. எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம்டி, ஏன்னா சீர் சாமானெல்லாம் வேண்டாம்னு மச்சான் சொல்லிடுச்சு, எல்லாமே சென்னையில் வாங்கிக்கலாம்னு அங்கேயே வாங்கியாச்சான் என்றாள். ஏய், அவர் இப்ப பெரிய டாக்டர், முன்ன மாதிரி வா போன்னு கூப்பிடாதடி என்று தோழிகள் சொல்ல, அதுக்கு நான் என்னடி பண்ணுறது? நான் சக்தி மச்சானையும் குணா மச்சானையும் வா போ நீ நீன்னு தான் சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன். இப்போ திடீர்னு என்னால் மாற்றிக்க முடியாது. ஆமாம் சொல்லிட்டேன் என்றாள். முதல் நாள் மிக நெருங்கிய சொந்தங்கள் ஐந்து வீடுகள் மட்டும்தான் வந்தார்கள். பொண்ணு மாப்பிள்ளையை அமர வைத்து நலங்கு வைத்தார்கள். அதாவது இந்த பக்கம் சடங்கு சுற்றுவது என்பார்கள். மாமன் வீட்டார் செய்யும் முறை இது. எனவே பூமதிக்கும் மாமன் முறையை சீரும் சிறப்புமாக சக்திவேல்தான் செய்தான். பூமதி கண் கலங்கிவிட்டது. அன்று அவள் பெரிய மனுஷி ஆன போது சக்திவேல் குறைந்த விலையில் ஒரு புடவை வாங்கி வந்தானே, அதை இன்றும் அவள் பத்திரமாக வைத்திருக்கிறாள். அதைத்தான் முதலில் கட்டுவேன் என்று அவள் பிடிவாதம் பிடிக்க மற்றவர்கள் அவளுடன் வாதாட சக்திவேல் அவள் விருப்பப்படி செய்யட்டும் என்றான். அந்த புடவையை அவள் கட்டி வந்த போது ஏனோ அவன் மனதுக்கு அத்தனை நிறைவை கொடுத்தது. பூமதியை பற்றி அவனுக்கு ஓரளவு தெரியும் தான். அவள் அவனுடைய படிப்பு, பட்டம், பணம் அதற்காக விரும்பலை. அவள் அடி மனதில் சிறு வயதில் ஊன்றப்பட்ட அவளின் கணவன் நான் என்ற எண்ணம்தான் என்று அவனுக்கு தெரியும்.